Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 40 நாள் தான் இருக்குது ஸ்டார்ட் ஆக. நிறைய விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. ரைட், அவங்க ப்ராக்டிஸ் வீடியோ பற்றி ஒன்று ரெடி பண்ணிட்டேன். பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காத்தால சிஎஸ்கே பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆர்டிஎம். அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் சந்திரன் ரஞ்சித்தும் masanamuthu ப்ராக்டிஸில் இருக்காங்களே, டீமில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு நிறையா சேனலில் சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு ஏகப்பட்ட இது மெசேஜஸ். ரைட், நம்ம வருஷம்னு சொல்லுவோமே, எந்த ஒரு விஷயமும் இப்போ கன்ஃபார்ம் ஆகாமல் அவ்வளோ பேச மாட்டோம். பட் இத்தனை பேர் கேட்டதுனால நான் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு என்னோடய வருஷம் நான் சொல்லலாம் தான். சந்திரன் ரஞ்சித் அண்ட் masanamuthu ரெண்டு பேருமே ரைடர், உங்களுக்கு தெரியும். சந்திரன் ரஞ்சித் ஹரியானா ஸ்டீலர்ஸ் வேணான்னு அனுப்பிச்சிட்டாங்க, 33 வயசுக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். masanamuthu அன்ஃபார்ச்சுனேட் யாருமே எடுக்கல, ஒரு பக்கம் இருக்கட்டும். எஸ், நான் அந்த வீடியோ பார்த்தேன், ப்ராக்டிஸ் வீடியோவில் அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரைட், அண்ட் நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால என்னோடய வருஷம்னு சொல்கிறேன். இதில் நிறைய பேர் வேறு ராம்குமார் மாயாண்டி இன்ஜுரி ஆமாம், அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் வந்திருக்காங்க சார் அப்படின்னாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பிளனேஷன், என்னோட அப்சர்வேஷன். நம்பர் 1, ராம்குமார் மாயாண்டி அவ்வளோ பெரிய இன்ஜுரி ஆகிற அளவுக்கு எங்கே போய் விளையாண்டாருன்னு எனக்கு தெரியல, ஏன் இன்ஜுரி ஆனாருன்னு. ஏன்னா எங்கேயும் ஒன்றும் பெரிய டோர்னமெண்ட் நடக்கிற மாதிரியும் தெரியல. அதுவும் இல்லாமல் 40 நாள் இருக்குது PKL start ஆகிறதுக்கு. அப்படி என்ன பெரிய இன்ஜுரி, 40 நாளில் ரெடி ஆகாத இன்ஜுரி? யோசிச்சு பாருங்க நீங்கள். இன்னும் 40 நாள் இருக்குது டோர்னமெண்ட்டுக்கு. ஸோ இப்போயே ரூல்ட் அவுட்டுன்னு எப்படி சொல்லுவாங்க? அதுக்கு பதிலாக இவங்க வந்திருக்காங்க சார்னு நிறைய பேர் சொன்னீங்க. அப்படின்னு கேள்விப்பட்ட உங்கள் வருஷனை சொல்லுங்கன்னு நீங்கள் நியாயமாக தான் கேட்டீங்க. அதனால் என்னோடய வருஷன் நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோ பெரிய இன்ஜுரியாக இருந்தால் வெளில தெரிஞ்சிருந்திருக்கும். சின்ன நிகழ் இங்கே எங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் 1.5 மாதத்தில் க்யூர் ஆகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. Coming to Chandran Ranjith and Masanamuthu, yes, அந்த இது ஃபோட்டோவில் இருந்தாங்க, நான் பார்த்தேன். ரைட், அதில் இருந்தாங்கன்றதுனாலே அவங்க தான் மெயின் ரைடர் ஆகிட்டாங்கன்னுலாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது. நம்மளா கன்ஃபார்ம் பண்ணிக்கக்கூடாது. ராம்குமார் மாயாண்டி இன்ஜூர்டு, அதனால் இவங்க ரெண்டு பேர் தான் விளையாட போகிறாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், PKL எனக்கு ஞாபகம் இருக்குது. பவன் ஷெராவத் ஃபஸ்ட்டு இன்ஜூரி ஆன உடனே மறுநாள்லேருந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெடி ஆகிட்டாரு, இதோ வந்துட்டாரு, சைக்கிள் எடுத்துன்னு வராரு, பஸ்ஸில் வந்துட்டு இருக்காரு சார், ப்ராக்டிஸ் வந்துட்டார், உங்களுக்கு என்ன தெரியும், அவர் சொன்னார், ஹிந்தியில் சொன்னார், இங்கே சொன்னார், விளையாட போகிறேன். நான் அந்த இன்ஜுரி பார்த்தோன்னே நான் சொன்னேன், இந்த சீசன் விளையாட மாட்டாங்க இவங்க. ஏன்னா அந்த நீ சர்ஜரி இல்லாமல் அந்த இன்ஜுரி க்யூர் ஆகாது. அதே நேரத்தில் தான் பென் ஸ்டோக்ஸும் ஆச்சு கிரிக்கெட்டில். ஸோ அதனால் நீங்கள் வந்து வியூஸாக நிறைய பேர் நிறைய பேசுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்கன்னு நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி அவர் வரவே இல்லை. அது ஹோல் டோர்னமெண்ட் உங்களுக்கு தெரியும், டு 1 இயர் ரெக்கவர் ஆகிறதுக்கு. ஸோ ஆனால் அதுக்குள்ளே அத்தனை வீடியோஸ், இதோ வந்துட்டார், இதோ இருக்கு ப்ரூஃப், அதை பாரு, சவுண்டை கேளு, அதை கேளு, இதை கேளுன்னு அச்சான் புச்சான் இருந்து அப்புறம் நான் அடிச்சு சொன்னேன் நோன்று. So coming back to the Chandranjit and Masanamuthu, அப்படி அவங்க ரெண்டு பேருமே ரைடர் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். அப்படியே மாயாண்டி இன்ஜுரினே ஒரு பக்கம் வச்சுக்கிறேன் நான் ஒரு அசம்ஷனுக்கு. ஆல்ரெடி 7 ரைடர் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறது? சச்சின், நரேந்தர், நிதின் சிங் இருக்காரு, விஷால் சால் இருக்காரு, அப்புறம் தீராஜ் வயல்மோரே, இன்னொருத்தர் வந்து ஃபக்ரேன்னு ஒரு புதுசாக ஒருத்தர் ஷௌரப் ஃபக்ரேன்னு. ஸோ எத்தனை பேர் இருக்காங்கல்ல. ஸோ அதுவும் இல்லாமல் பட்ஜெட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்சம் மணி என்னமோ 10 lakhs என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் இஷ்டத்துக்குலாம் டக்குன்னு யாரை வேணா கூட்டலாம் சேர்த்துக்க முடியாது. ஆர்கனைசிங் கமிட்டிலேருந்து பர்மிஷன் வாங்கணும், PKL கவர்னிங் கவுன்சிலேருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ ஹரியானா ஸ்டேட்டில் திடீர்னு சொன்னாங்க தெரியுமா, மோஹித் நான் அந்த ரிலீஸ் பண்ணிட்டோன்னு. ஏன்னா அஃபிஷியலாக you have to confirm it, release பண்ணிட்டோம் நாங்கள் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எந்த கன்ஃபர்மேஷன் வந்திருக்கா தமிழ் தலைவாசிலேருந்து? இந்த மாதிரி ராம்குமார் மாயன் இன்ஜுரி ரிலீஸ் ஆயிடுச்சு, ரிலீஸ் பண்ணிட்டோம், அது பதில் மாசான முத்தும் இவரும் எடுத்திருக்கோம் சந்திரன் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை, அது வரைக்கும் அது இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. என்ன பண்ணுறதுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். பொதுவாகவே ஸ்போர்ட்ஸில் சப்போர்ட்டிங்க்கு நிறைய பேர் கூப்பிட்டு வச்சுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டே எடுத்துப்போமே, அதான் நிறைய பேசுகிறோம். நெட்டு பவுலர்ஸ்ன்னு இருப்பாங்க. ஆமாம், இந்த டீமில் இல்லாதவங்கெல்லாம் கூப்பிட்டு நெட் ப்ராக்டிஸ் அப்போ bowling போட சொல்லுவாங்க. சில மேட்செல்லாம் வாஷிங்டன் சுந்தர் நடராஜெல்லாம் நெட் பவுலராகவே போயிருக்காங்க இந்தியன் டீம் கூட. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மெயின் பவுலருக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடும், இன்ஜூரி ஆகிடும். அதே சமயத்தில் பேட்ஸ்மேனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கும்போது நெட் பவுலர்ஸுக்குன்னு அவங்கள யூஸ் பண்ணுவாங்க, யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. ஜோஷுவா லிட்டில்னு ஒருத்தர் வர அப்படிலாம் கூப்பிட்டு வந்தாங்க அயர்லாந்துலேருந்து சிஎஸ்கே. ஸோ அந்த மாதிரி நெட் பவுலர்ஸ் மாதிரி கூட இவங்க ப்ராக்டிஸ்க்காக கூட இவங்க வந்திருக்கலாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இல்லை வேறு ஒருத்தர் சொல்கிறார் மோஹித் வர அதில் காணும் சார்ன்ட்டு. மோஹித் ஏதாவது பர்சனல் ஒர்க் இருக்கலாம், மேபி லேட்டாக ஜாயின் பண்ணலாம், அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்கலாம். ஆயிரம் ரீசன். அந்த ஃபோட்டோவில் இல்லைன்றதுனால 22 பேரையும் அந்த ஃபோட்டோவில் காட்ட முடியாது. இல்லைன்றதுனால அவர் இல்லைன்னு ஆகிட முடியாது. ஸோ அப்படியே இல்லைன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் ரைடர் ஆச்சா, மோஹித் டிஃபெண்டர்ல. ஸோ ஒருத்தர் சொன்னார் மேபி மோஹித் ரீப்ளேஸ்மெண்ட் சார், அவரை நான் ஃபோட்டோவில் பார்க்குறேன். So until the final confirmation வர வரைக்கும் நீங்கள் எதுவும் இப்போ மனசை போட்டு குழப்பாகாதீங்க. இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற தமிழ் தலைவாஸ் டெய்லி அஞ்சு அஞ்சு போஸ்ட் போடுறாங்க, கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிறவங்க எவ்வளோ நேரம் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு we have selected, இவங்க ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணியிருக்கணும் சொல்லலை இல்லை இது வரைக்கும். ஸோ சொல்லாத வரைக்கும் அவங்க they are not there அப்படிதான் இருக்காங்க. வந்திருக்காங்க, வந்ததுனாலே அவங்க விளையாட போகிறாங்க, அவங்க ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க, அவங்க தான் நம்பர் 1 ரைடர் அப்படிலாம் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரைட்? அண்ட் வந்தால் வெல் அண்ட் குட்டு. பட் எந்த விதத்தில் வரப்போகிறாங்க தான். யாரோ ஒரு இன்ஜூரி ஆகி ஒருத்தர் வராங்கிறது அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் மாற்ற முடியாது பிளேயரை. அன்டில் கவர்னிங் கவுன்சில் சொல்லணும், PKL அஃபிஷியலாக சொன்னாலோடய நீங்கள் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா முடிஞ்சு போச்சு ஆப்ஷனில். அப்புறம் ஆப்ஷன் நடத்துறதுக்கு அர்த்தம் என்ன? உங்கள் இஷ்டத்துக்கு திடீர்னு ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி வாப்பா விளாட்லாம்ப்பா, அவர் வரலப்பா இவர் வரலப்பான்னா ஆப்ஷனுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சு. பட் ப்ராக்டிஸ்க்காக வேணால் கூப்பிட்டுக்கலாம், ஏன்னா ஆட்கள் தேவைப்படும் இல்லையா ப்ராக்டிஸ்க்கு. இவன் மாசான முதல்ல ஆல்ரெடி இங்கே இருந்தவர் தான். ஸோ நம்ம டிஃபென்ஸுக்கு வேலை வாங்குறதுக்காக சரி இந்த ரைடரையும் விடுவோம். ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், பெப் டாக் பண்ணுங்கள், பேசுங்க அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம். ஸோ இது என்னோட version. As of now nothing is confirm. இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் ஆகலை, அதனால் அப்படியே இருக்கட்டும். கன்ஃபர்மேஷன் வரும்போது அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ நம்ம போடுவோம். ஸோ பவன் ஷெராவத் எக்ஸாம்பிள் நீங்கள் PKL 9 யோசிச்சு பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன நடந்தது அப்போன்ட்டுன்னு. அதே மாதிரி அதே சீசனில் சாகருக்கும் இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை. 14வது மேட்ச்சில் இன்ஜூரி ஆனதுக்கப்புறம் தான் வந்துட்டார் சார், நான் பார்த்தா சார் கிளம்பிட்டார், அங்கே வந்துட்டார் அப்படியே சொன்னால் முடிஞ்சு. இந்த injury will take at least 1 month. 17 match முடிஞ்சு அப்போ 5 மேட்ச், அதுக்கப்புறம் நாக் அவுட்டுக்கு வர நம்ம போனோம். அஜிங்க பவர் தான் இவராக வருவாருன்னு கேப்டனா. அதே மாதிரி அஜிங்க்யா பவார் தான் வந்தார். இதெல்லாம் நடந்தது. ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது. ஆல்ரெடி 7 ரைடர் வேறு இருக்காங்க நம்மக்கிட்ட. அன்டில் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராத வரைக்கும் it is a rumour, அவ்வளோதான். வந்தது என்னமோ உண்மை, ஆனால் விளையாடுவாங்களா இல்லையா டவுட்ஃபுல் தான். என்னோட ஒப்பீனியன் சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் கருத்து எதுவானு சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.